நான் தான் சொல்கிறேன், seeman வந்து மற்றொன்று இல்லை, அண்ணன் seeman செந்தமிழன் ஒரு மாற்றம் அப்படிங்கிற போது இன்னைக்கு எல்லா இந்த சமூக மக்களுக்கான எல்லா பிரச்சனைகளையும் seeman பேசுகிற போது seeman அவர்கள் மீது ஒரு பார்வை இந்த மக்களுக்கு திரும்பி இருக்கு. சார், 13 வருஷம் இந்த மக்களுக்காக கத்தி கத்தி இப்போ கூட இந்த மக்கள் மீது பார்வை, இந்த மக்களோட பார்வை seeman பக்கம் இது பேசுறாரு, இது நல்லா தான் பேசுறாருப்பா seeman, சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குதான் செய்யுது அப்படின்னு மக்கள் சிந்தனை மாறலன்னா அப்புறம் மக்கள் நம்ம மக்களாகவே சொல்ல முடியாது.
நிறுவனம் நடத்திய சர்வேல வந்து வட தமிழகத்தில் வன்னியர் மற்றும் பறையர் இந்த இரு சமூக மத்தியில வந்து இதில் வந்து மோஸ்ட்லி அவங்க செலக்ட் பண்ணுறது வந்து நாம் தமிழராக தான் இருக்கு. ஸோ இது வந்து seeman அவர்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கு சார்?
இந்த ரெண்டு சமூகமும் இணைந்தால் இந்த வட மாவட்டங்களில் 89 தொகுதிகளில் இவர்கள் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறார்கள்.
மாவட்டங்களில்
அதில் ஒரு மாற்றம் இன்னைக்கு வந்திருக்குது. naam tamilar அப்படி இல்லைல்ல, naam tamilar அப்படியே வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து 8.2% வந்திருக்கிறோம். அந்த 8.2% எப்படி குறைக்கணுன்றதுக்காகத்தான் விஜய் வந்துட்டாரு, இங்கேருந்து எல்லாரும் ஓட்டான் அப்படின்னு ஒரு கதையை திட்டமிட்டு, அதாவது இவர்களுக்கு விஜய் வளர்க்க வேண்டும், விஜய் நல்லவன், விஜய் வந்தாருன்னா அதை பண்ணுவார் இதை பண்ணுவார், ஏப்பா பரவாயில்லப்பா விஜய் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. முதல்ல seeman ஒழியணும்டா, சும்மா நம்ம திருட்டு அரசியல் பேசிக்கிறோம், அவர் வந்து மக்கள் திருந்துவதற்கான அரசியலை பேசுகிறாரு அப்படின்றதால தான் இன்னைக்கு வந்து திமுக, அதுவும் குறிப்பாக திராவிடம் என்ற பேரில் இருக்கிறத ஒழிச்சே தீரணுங்கிற போது திமுக திட்டமிட்டு பல ஆளுகளை வைத்து விஜய் கிட்ட ஓட்டாங்க நாம் தமிழர்லாம், அவ்வளோதான் seeman அப்படின்னு ஒரு பரப்புரை பண்றாங்க சார். இது மக்களுக்கு எளிதாக தெரியும் சார், நான் அடிக்கடி சொல்லுவேன். அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கிற போது seeman மீது இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில, எப்பா நம்ம என்னப்பா இது ஊட்ட தாண்டி வெளியே போக முடியல, இருந்தாலும் உலகம் முழுக்க சுத்துறான், உலகம் முழுக்க சீமானை பேசுகிறார்கள், seeman பேசுகிற அரசியல் சரி என்று பல லட்சம் பேர் பேசுறான், அதுல 1-2 குறுக்கு முறுக்கு ஓடிக்கின்னு கிண்டல் பண்ணுது இல்லையா? அப்போ இந்த விஷயங்கள்
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழர் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport moorthy அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் Red Eagle நிறுவனம் நடத்திய சர்வேல வந்து வட தமிழகத்தில் வன்னியர் மற்றும் பறையர் இந்த இரு சமூக மத்தியில் வந்து யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. இதில் வந்து மோஸ்ட்லி அவங்க செலக்ட் பண்ணுறது வந்து நாம் தமிழராக தான் இருக்குது. காரணம் கேட்கும்போது விசிகாவோட தற்போதைய நிலைப்பாட்டில் மாற்றமும் மறுபக்கம் பார்த்தா பாமகவோட பிளவும் தான் இதுக்கு வந்து மேஜர் ரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து seeman அவர்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை. பொதுவாக இப்போ வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 89 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை தீர்மானிப்பது பறையரும் வன்னியரும் தான். அப்படி இருக்கிற சூழலில் இங்கே ஒரு முரண்பட்ட அரசியலை வைத்து தன்னை வளர்த்து கொண்டு ஒரு இயக்கம் வளருது. அதுதான் விடுதலை சிறுத்தைகள். நான் தான் சொல்கிறேன், seeman வந்து மற்றொன்று இல்லை, அண்ணன் seeman செந்தமிழன் ஒரு மாற்று. அப்படிங்கிற போது இன்னைக்கு எல்லா இந்த சமூக மக்களுக்கான எல்லா பிரச்சனைகளையும் seeman பேசுகிற போது seeman அவர்கள் மீது ஒரு பார்வை இந்த மக்களுக்கு திரும்பி இருக்கு. சார், 13 வருஷம் இந்த மக்களுக்காக கத்தி கத்தி இப்போ கூட இந்த மக்கள் மீது பார்வை, இந்த மக்களோட பார்வை seeman பக்கம் மீது பேசுகிறாரு. ஏதோ நல்லா தான் பேசுகிறாருப்பா சீமானை, சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குதான் செய்யுது அப்படின்னு மக்கள் சிந்தனை மாறலன்னா அப்புறம் மக்கள் நம்ம மக்களாகவே சொல்ல முடியாது. இல்லை, மாறுகிறவர் எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? அது கொஞ்ச நாள் ஆகும். 13 வருஷம் சிரமப்பட்டு தானே 8.2. இன்னமும் சீமானை கேள்வி பண்றான்ல.
நிச்சயமா
ஒரு மாட்டு கூட பேசுகிற அறிவாளிகள் பேசுகிறான் சார். சார் சாதாரண மக்கள் என்ன ஏன் மாட்டு கூட பேசுகிறாரு, மண்ணு கூட பேசுகிறாரு, தண்ணி கூட பேசுகிறாருன்னு கூட சொல்லு. அறிவாளிகள் என்று சொல்லி இந்த சமூகத்தில் வெளியே வந்திருக்கிற சிலர் நக்கல் நையாண்டி பகடை இன்டலெக்சுவல்ஸ் பகடு பண்ணுறான்.
இன்டலெக்சுவல்
இவர் வந்து ஓஹோ ஓட்டான். அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கிற போது seeman மீது இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் எப்பா நம்ம என்னப்பா இது ஊட்ட தாண்டி வெளியே போக முடியல, இருந்தாலும் உலகம் முழுக்க சுற்றுறான், உலகம் முழுக்க சீமானை பேசுகிறார்கள், seeman பேசுகிற அரசியல் சரி என்று பல லட்சம் பேர் பேசுகிறான். அதில் 1 2 குறுக்கு முறுக்கு ஓடிக்கின்னு கிண்டல் பண்ணுது இல்லையா? அப்போ இந்த விஷயங்கள் எனக்கான விஷயங்களா இருக்கு. இப்போ நான் உலக அரசியல் பேசுகிறேன், பிரெஞ்சு புரட்சியை பேசுகிறேன், அந்த புரட்சியை பேசுகிறேன், இந்த புரட்சியை பேசுகிறேன், ஃபிடல் காஸ்ட்ரோவை பற்றி ஒரு 10-50 கூட்டத்தில் பேசுகிறேன், சேகுவாரா பற்றி ஒரு 10-50 கூட்டத்தில் முழுக்க அதுதான் பேசுகிறேன். ஏன் கேட்பான்?
யாரும் கேட்க மாட்டாங்க.
ஏம்பா அது எங்கேயோ நடந்ததுப்பா, இப்போ என்னப்பா அதுக்கு நம்மனா அவர் என்ன நல்லவர் இல்லைன்னாப்பா சொல்கிறோம். இங்கே நமக்கு பாரு, ஐயோ குடிக்க வந்து குடிக்கவும் தண்ணி இல்லை, அதை கழுவும் தண்ணி இல்லை, இதெல்லாம் பேசுங்கய்யா அப்படின்னு ஜனங்க seeman பேசுகிற பேச்சை கூட கடந்து போயிடுவாங்க. seeman இந்த மக்களின் வாழ்வாதாரத்துக்கான மனித வளத்தை மேம்படுத்துவதற்கு அந்த அரசியலை பேசுறதால அவர் மீது ஒரு இன்றைக்கு ஒரு கரிசன பார்வை தமிழர்கள் மத்தியில் திரும்பி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தமிழர் அல்லாத பல தெலுங்கர்கள் கூட seeman பேசுறது சரிதானே?
மாற்று மொழி
நானே நேரடியாக கேட்டிருக்கேன். ஏன் பரவாயில்லைங்க, seeman பேசுறது கொஞ்சம் சரியாக தானே இருக்குது. என்னங்க உங்கள் ஊரை நீங்கள் ஆளணுன்றீங்க, சரிதானே? இப்போ எங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி நடக்காது இல்லைங்க.
அவ்வளோதாங்க. நாங்கள் ஒருத்தன் ஒரு கவுன்சில் ஆகிட முடியுமா? அது நல்ல விஷயம் தாங்க.
ஆனால் சார், இது திமுக இல்லை அதிமுக போன்ற கட்சிகளை இந்த ஜாதி வாக்குகளை வந்து பிரித்து, நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரித்து வந்து அதை வந்து வாக்கு வந்து செஞ்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்னால அந்த சமூகங்கள் மத்தியில் இந்த மாதிரி சரி மூணாவது சாய்ஸாக வந்து naam tamilar போன்ற கட்சிகளை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது தேர்தலில் அது எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க
இல்லை, அது உடனடியான இம்பேக்டை ஏற்படுத்தாது. உடனடியாக வந்து அப்படியே
சார்? இல்லை, இன்கேஸ் வந்து இப்போ தொங்கல் ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி அமையுதுன்னு வைங்களேன், இந்த மாதிரி வன்னியர் சமூகம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி 89 தொகுதிகளில் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்காங்க.
ரெண்டு சமூகம்,
இரண்டு சமூகம், வன்னியரும் பறைய சமூகமும் சேர்ந்து. ஸோ அந்த தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கும்போது நீங்கள் சொல்ற மாதிரி அந்த தொங்கல் ஆட்சியில அமையிற பட்சத்தில் மூணாவது சாய்ஸாக இப்போ naam tamilar போன்ற கட்சிகள்லாம் இருக்காங்கன்னா அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் தானே
யாருக்கு சிக்கல்?
திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு.
அதால தான் கூலிப்படையை வச்சு சீமானை கண்டம் பண்ணுறாங்க.
பட் அவங்களுக்கே வாக்கு போல இல்லை சார். இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி நீங்கள் யாரை மீன் பண்றீங்களோ அவங்களுக்கே கூட இப்போ வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டு தானே வருது.
இல்லை இல்லை, நீங்கள் நம்ம ஒரு எதர்ச்சியான உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு 70%, 65 இல்லை 62லேருந்து ஒரு 70 மேக்சிமம் வாக்குப்பதிவு ஆகுதுன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரெண்டு மேஜர் கட்சிகள், அதில் இப்போ அதிமுகவுக்கு ஒரு 25-26% இருந்து இன்றைக்கி 22, 23 ஆகியிருக்கு. அப்போ திமுகவுக்கும் ஒரு 15, 15 அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாக்கு சதவீதம் இருக்கும். அப்போ மற்றவங்க எல்லாம் சேர்த்து ஒரு 5, இந்த கூட்டணி கூலிப்படைகள் சேர்த்துலாம் ஒரு 5, அப்படி இப்படின்னா கூட ஒரு 20, அப்போ சீமானனுக்கு ஒரு 8, இப்போ அப்படியே சேர்த்தோம்னா ஒரு 50% வந்து செட் ப்ராப்பர்ட்டின்ற மாதிரி கட்சி ப்ராப்பர்ட்டி சார் ஓட்டு. ஒரு 20% இருக்குல்ல, ஒரு 15லேருந்து 20% இவர்கள் தான் வெற்றியை தீர்மானிக்கிறவர். இவங்களை நம்ம பொதுஜனம்னு சொல்லுவோம் இல்லையா?
எந்த கட்சி சார் உதயாதம்.
ஆமாம், பொதுஜனம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கிற போது இப்போ வெற்றி வாய்ப்பு இவங்களை சுற்றி தானே இருக்கும். திமுகவையும் திமுகவை விட ஒரு பெரிய கட்சியான அதிமுகவையும் சுற்றி தான் மாறி மாறி, ஏன்னா இவங்க பேஸ் ஓட்டை வச்சிருக்காங்க. naam tamilar அப்படி இல்லைல்ல, naam tamilar அப்படியே வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து 8.2% வந்திருக்கிறோம். அந்த 8.2% எப்படி குறைக்கணுன்றதுக்காகத்தான் விஜய் வந்துட்டாரு, இங்கேருந்து எல்லாரும் ஓட்டான் அப்படின்னு ஒரு கதையை திட்டமிட்டு, அதாவது இவர்களுக்கு விஜய் வளர்க்க வேண்டும், விஜய் நல்லவன், விஜய் வந்தாருன்னா அதை பண்ணுவார் இதை பண்ணுவார், ஏப்பா பரவாயில்லப்பா விஜய் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை. முதல்ல சீமான் ஓடினா சும்மா நம்ம திருட்டு அரசியல் பேசிக்கிறோம், அவர் வந்து மக்கள் திருந்துவதற்கான அரசியலை பேசுகிறாரு அப்படின்றதால தான் இன்னைக்கு வந்து திமுக, அதுவும் குறிப்பாக திராவிடம் என்ற பெயரில் இருக்கிறத ஒழிச்சே தீரணுங்கிற போது திமுக திட்டமிட்டு பல ஆளுகளை வைத்து விஜய் கிட்ட ஓட்டாங்க நாம் தமிழர்லாம், அவ்வளோதான் seeman அப்படின்னு ஒரு பரப்புரை பண்ணுறாங்க சார். இது மக்களுக்கு எளிதாக தெரியும் சார். நான் அடிக்கடி சொல்லுவேன், seeman வாங்கி 36 லட்சம் ஓட்டுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கார ஓட்டு அல்ல. அதில் பெரும்பான்மை வேணும்னா naam tamilar ஓட்டாக இருக்கலாம், கட்சிக்கார ஓட்டாக இருக்கலாம். மிச்ச ஓட்டுகள் எல்லாருமே இந்த மக்களாக பார்த்து சீமானுக்கு ஒரு ஓட்டு போடுவோம்பா, ஒரு தடவை போடுவோம்பா அப்படின்ற ஓட்டு தான். பட் இது வந்து ஒரு மாஸ் கன்வர்ஷனாக மாறணும். அது தமிழகத்தில் கொஞ்சம் சிரமம் தான். இப்போ இந்த மாதிரி டிஸ்டர்ப்லாம் வந்துனே இருக்குது இல்லை. அதால் இப்போ ஒரு ராவாக ஒரு பையன் படிக்கிறான்னா ஒரு 4 தடவை அண்ணன் seeman பேச்சை கேட்டான்னா அவன் மனம் திருந்துவதற்கு, மனம் மாறுவதற்கு, இல்லை அந்த பிளெயின் பேப்பரில் ஒரு சீமானின் தத்துவம் எழுதப்படும். இந்த மாதிரி குய்ய முய்யம் கத்திக்கின்னு விசில கிசில அடிச்சுன்னு விட்டுங்கன்னு விட்டுங்கன்னு ஓடி மூஞ்சி தான் அதுதான் இதுதான்னா அப்போ அதில் ஏதோ ஒரு குப்பை தானே போய் விழும் அந்த பேப்பரில். அதால தான் இந்த மாதிரியான டிஸ்டர்ப். அப்படி இல்லைன்னா இந்த நான் seeman அவர்கள் பேசுகிற அரசியலுங்கிறது இன்னைக்கு என்றைக்கோ போய் தமிழ்நாடு எப்படியோ மாறி இருக்கும். வன்னியர்களா நல்லவர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? எல்லா வன்னியர்களும் நல்லவர்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் 2 பேர் கொஞ்சம் அந்த ஆதிக்க எண்ணத்தோடு இருப்பாங்க, அது அப்படியே வளர்த்தெடுக்கப்பட்டவங்க. பட் ஆனால் ஒரு பெரும்பான்மையான வன்னியர் சமூக மத்தியில் ஒரு மாறுதல் வந்திருக்கு, ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. அப்படிதான் நாம் இதை வந்து எடுத்துக்கணும்.
சமீப காலங்களில் சொல்கிறீங்களா? இல்லை
ஆமாம், சமீப காலங்களாக. நீங்கள் இப்போ நம்ம வந்து இப்போ நான் பல இடங்களில் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவையும் அன்புமணி அவர்களையும் பேசுகிற போது உடனே கீழே வந்து விடுதலை சிறுத்தைகள், ஆமாம் இவன் வந்து பறையர் வன்னியர் ஒற்றுமைன்னு பேசுகிறான், வன்னியர் வீட்டில் பொண்ணு கொடுத்துருவாங்களா அப்படின்னு நச்சுன்னு 4 கேள்வி ரொம்ப பெருசாக கேட்குற மாதிரி.
அது அறிவுபூர்வமான.
ஆமாம், அது திருமாவளவன் கேட்குற கேள்வி தானே. ஏன் வன்னியர் வீட்டில் பெண்ணை கொடுத்து விடுவார்களா? ஏன் நீங்கள் திமுக அடிமையாக இருக்கிறீர்களே, அண்ணா அறிவாலயத்திலிருந்து ஒரு பொண்ணை கொடுப்பார்களா? அப்படி கேள கொடுத்துருவானா? நீங்கள் என்ன சமூகம்னு தெரியல. இப்போ உங்கள் சமூகத்தில் நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு வச்சுங்க, உங்கள் சமூகத்திலேயே கொஞ்சம் கீழே இருக்கிற வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு தம்பிக்கு உங்கள் வீட்டிலேருந்து பொண்ணு கொடுப்பீங்களா?
மாட்டாங்க,
சார்? ஒரு காலத்தில் அத்தை பொண்ணுனா மாமா மையம் கட்டி தான் ஆகணும், அதான். ஆனால் இப்போ அதே அத்தை மாமன், அத்தை பொண்ணு மாமா பொண்ணு உறவுக்குள்ளேயே கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லைன்னா தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டாங்க.
அதாவது இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஏதோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அங்கே குறைவாக இருக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு சம்பவத்தில் மாட்டிக்கிச்சுன்னா கூட அதை காப்பாற்றுவதற்கு, அதுக்கு கை கொடுப்பதற்கு, அது வாழ்வளிப்பதற்கு தாய் மாமா இருப்பான், அத்தை பிள்ளை மாமா பிள்ளைலாம் இருப்பான். அப்படி வந்து அந்த சமூக அப்படியே அந்த நடைமுறை இருந்தது சார். இப்போது சொந்தத்தில் அத்தை பிள்ளை மாமா பிள்ளையிலே வசதி வாய்ப்பு இல்லைன்னா, இல்லை பொண்ணை நாங்கள் வேறு இடத்துல கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சூழல் வந்துடுச்சு. அப்போ இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? அதால் நான் இதை எப்படி பாசிட்டிவாக பார்க்குறேன்னா, ஒரு காலத்தில் இப்போ இந்த பறையர் சமூகத்துக்கு எதிராக பல வேலைகள் செய்யப்பட்டாலும், பறையர் சமூகத்துக்கு எதிராக சில அரசியல் நகர்வுகள் நகர்த்தப்பட்டாலும், இன்றைக்கு பாமக நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தரை நாங்கள் முதல்வராக்குகிறோம். எப்படி ஒரு காலத்தில் ஊருக்குள்ளே போகாதீங்க என்ற சூழ்நிலை மாறி ஒரு எஸ்சி சமூகத்திலிருந்து ஒருத்தரை நாங்கள் முதல்வராக்குறோம்னா இந்த எஸ்சி சமூகம் அதை கொண்டாடணுமா இல்லையா?
நிச்சயம் கொண்டாடணும்.
அப்போது சரி, மருத்துவர் வந்து இந்த மாதிரி அறிவிச்சிட்டாங்க, பாமக அறிவிச்சிருச்சு, அன்புமணி அறிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வன்னியருக்கும் பறையருக்கும் சண்டை வரலையா? வரும். இது வந்து பல ஆண்டு காலமாக எதிர் எதிர் துருவங்களில் நாம் நிறுத்தப்பட்டிருக்கிறோம். இதில் கொஞ்சம் பேர் உடனே மாற்றம்ங்கிறது உடனே வந்துடாதுல்ல. மாற்றம் என்பது மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக தானே அந்த மாற்றம் ஏற்படும். அதுலேயும் கொஞ்சம் பேர் அப்படி இருக்கத்தான் செய்வாங்க. நாம் என்ன சொல்லுவோம், ஒரு சமூகத்திலேருந்து இப்போ வன்னியர் சமூகத்திலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஏதோ ஒரு தகராறு பண்ணுறாருன்னா அவரை வந்து தனிநபராக அந்த சமூகத்திலேருந்து பிரிச்செடுக்கணும், ஆமாம்.
ஜாதியாக பார்க்கக்கூடாதுன்றீங்க.
ஆனால் வன்னியர் சகோதரர்களும் ஏம்பா இவன் செஞ்சு தப்பு தானேப்பா, ஒரு மனசாட்சிப்படி இந்த மாதிரி செய்யலாம்ப்பா, எல்லாரும் கம்முன்னு இருக்கிறோம், இவன் ஏன்பா அப்படி பண்ணா, சரி அதை பேசுவோம்பா, அது வந்து அது சமூக பிரச்சனை இல்லைப்பா, அது அந்த தனிநபர் பிரச்சனைப்பா. இந்த ரெண்டு பேர் இப்போ நாம் வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டோம்னா அது ரெண்டு பேர் பிரச்சனையாக இல்லாமல் ஊர் காலனின்ற மாதிரி பிரச்சனையாகி எல்லாருக்கும் தானேப்பா பாதிப்பு இருக்குது. நாம் ஒன்றும் பெரிய கோட்டிச்சனம் இல்லை, நம்ம வந்து வழக்கு கேஸு அது இதுன்னு போய் ஆடி கீடி நடக்கிறது. இப்போ இருக்கிற சூழலில் உழைச்சி 3 வேளை திருப்தியாக கஞ்சி குடிக்கிறோமான்றது உண்ணப்படி என்ன முடின்னு இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் எதுக்குப்பா ஒரு சமூக பதட்டம் வரும்ல. என்னதான் வன்னியர்கள் வந்து பெரும்பான்மையாக வந்து இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கொடி கம்ப விவகாரத்தில் ஒரு கொடி கம்பத்தில் விசிகா கொடி இல்லை அது இல்லைன்னு பிரச்சனை. அப்புறம் விசிகா மாவட்ட செயலர் தான் எடுத்துட்டாங்க, இல்லை பாமக எடுத்துட்டாங்கன்னு ஏதோ ஏதோ நடந்துருங்க. அப்போது அதில் வந்து கூட்டம் போட்டு பேசுகிற ஒரு தரப்பு மரியாதைக்குரிய நம்ம பாமக இது வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழித்தேவன் தலையை வெட்டுவன்ட்டான் மீட்டிங்கில். சரி, வெட்டுறவங்க போய் வெட்ட வேண்டியது தானே, சொல்கிறவங்க போய் செய்ய வேண்டியது தானே. இம்பான்னு ஒரு 10 பேர் வச்சுங்க மீட்டிங் போட்டு மைக் போட்டு மைக் அடிச்சுன்னு ஏதோ பேசிட்டு இம்பாட்டு ஓடியான்ட்டான். அங்கே பாமக அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஒரு 10,000 பேர் சேர்ந்து நிற்கிறாங்க. நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு இடத்துலையும் குறைஞ்சது 2000 3000, பல இடங்கள்ல 5000 10,000. அப்போது பாமக தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. இப்போ பாமக இப்போ அவங்க வீட்டுக்காரர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறான்னு வச்சுக்க, அந்த அம்மா வீட்டில் இருக்குது, உள்ள ஸ்கூலுக்கு போய்க்குது, வேற இந்த வில்லேஜ் தான் பாமக ஏதோ சண்டை கண்டன்றானுங்க, புள்ள எப்போ வரும்னு தெரியலையே, மணி ஆகுதே அப்படின்ற எண்ணம் பதட்டம் அந்த அக்காவுக்கும் இருக்கும்ல.
நிச்சயமா.
பெரும்பான்மை அவர்கள் வலுவாக இருக்கிறார்கள், அவர்களுக்கே அந்த பயம் இருக்கிற போது காலனி தரப்புல இருந்து வந்தாலும் ஏதோ ஒரு 4 பேர் சேர்ந்து என்னமோ பேசினானுவோ ஓட்டானுவோ, பாரு ஊரே இப்படி வந்து நிற்குது, அவங்க பாரு எவ்வளோ ஆளுங்க நிற்கிறாங்க, நம்ம ஊரில் திரும்பி பார்த்தா ஒரு ஆம்பளையும் காணோம், எங்கே தான் இவனுங்க போனானுன்னு தெரியலையே, எதையாவது ஒன்று கிளப்பி விட்டு ஓடிடுறானோ பதுங்கிறானோ அப்படின்னு இந்த அக்கா இன்னமும் பயப்படும்ல. எங்கள் அக்கா அப்போது பதட்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கும், அது அளவு தான் மாறும். அப்படி இருக்கும்போது இது தேவையா சார்? அடிப்படை இப்போ வாழ்வியல் உரிமைக்காக ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா பரவாயில்ல, இதெல்லாம் திமிரு எடுத்து நடக்குது தானே. அப்போது ரெண்டு பேருமே அதே நிலையில் இருக்கிற போது இந்த சமூகத்துக்குள் ஒரு இணக்கம் தேவை. மருத்துவர் சொன்னார்ல, ஒரு 10.5% நான் போய் நின்று கேட்கறது எனக்கு அவமானமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, அவமானமாக இருக்குதுன்னாரு.
அவமானமாக இருக்குன்னாரு.
அது எவ்வளோ பெரிய உண்மை சார். எல்லா ஊர்களிலும் பெரும்பான்மை மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க சிறுபான்மை மக்களை பார்த்துக்கணும். இல்லை பெரும்பான்மை மக்களின் வந்து அரவணைப்பில் சிறுபான்மை மக்கள் இருப்பாங்க. பெரும்பான்மை இப்படி சொல்கிறேன், வெளிப்படையாக இப்படி சொல்கிறேன், திமுக அரசியலுக்காக பெரும்பான்மை மக்களின் கருணையில் சிறுபான்மை மக்கள் அன்பாக இருப்பார்கள். ஆனால் இங்கே பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மை எண்ணிக்கை சிறுபான்மையில் இருக்கிற மைக்ரோஸ்கோப் எண்ணிக்கையில் இருக்கிற அவர்களோட அரவணைப்பில் அன்புலையும் கருணையிலும் பிச்சையிலும் நாங்கள் இருக்கிற சூழல் இன்னைக்கு இருக்குல்ல. இது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல் கேவலமான சூழல் இது. இதை இந்த சமூகத்தை புரிந்து கொள்கிறால் மட்டுமே இந்த வலியை உணர முடியும். நீங்கள் ஒரு ஊரில் ஒரு வீடு இருக்கும், ஊர்க்காரன் சொல்லுவான், இப்போ வந்து காசு இந்த கோயில் திருவிழாவுக்கு பிறு கிரு போட்டு காசு கொடுக்கலாம், மொத்த வீட்டுக்காரன் திமிரை பத்தியா அப்படின்னு மொத்த ஊர் சொல்லுவோம்ல. அதே தான் இது. நாங்கள் இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்த சமூகம் உங்கள்கிட்ட போய் சீட்டு குடிப்பியா, 1 குடிப்பியா, 2 குடிப்பியா, 3 குடிப்பியா, எங்கள் ஊரில் தண்ணி இல்லை குழா போடுவியா, நெய்வேலியில் நிலம் எடுக்காத, நாங்களாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம யார்கிட்ட போய் கேட்குறோம்?
நீங்கள் சொல்கிற மாதிரி அளவில் சிறுபான்மையாக
எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிற இவர்கிட்ட போய் கேட்குறோம். சரி, இதையெல்லாம் கடந்து இப்போ இந்த ரெண்டு சமூகமும் இணைந்தால் கிட்டத்தட்ட வட மாநிலங்கள், வட மாவட்டங்களில் 89 தொகுதிகளில் இவர்கள் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறார்கள்.
மாவட்டங்களில்
தொடர்ந்து இந்த தீர்மானிக்கிற சக்தியை துண்டு துண்டாக்கணும், ரெண்டு துண்டாக்கணும், எதிர் எதிர் திசையில நிறுத்தினாதான் அங்கேயும் இங்கேயும் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு ஒரு கேடுகட்ட அரசியல் தமிழகத்தில் இதுவரை நிலவிக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு மாற்றம் இன்னைக்கு வந்திருக்குது. இப்போ ஒட்டுமொத்த பறையர் சமூகத்துக்காக நாங்கள் இருக்கிறேன், இல்லை நான் தமிழருக்காக இருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை தன் கையில் வைத்திருந்த திருமாவளவன் இந்த 4 ஆண்டுகளில் பட்டியல் சமூக மக்களுக்கு, குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு ஒரு நன்மை இந்த திமுகவால் நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த திராவிடம்னு பேசி இவங்க சேரிக்கு துரோகம் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அந்த மக்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவர்களை தூக்கி மேலே நிறுத்துறேன்னு சொல்லி நிமிர்ந்தே பார்க்காத அளவுக்கு காலில் போட்டு மிதிக்கிறாங்க. நம்ம மீது வந்து ஸ்பெஷலாக இவங்க கருணை செலுத்த வேண்டாம். ஏற்கனவே நடைமுறையில் இல்லை திட்டங்களை அமுல்படுத்தினால நாம் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவோம். ஆனால் இவங்க நேரடியாக கண்ணுக்கு தெரிந்து பட்டியல் சமூக மக்கள் மீது இவர்கள் கவனம் செலுத்துறதில்லை. அவர்கள் நல்லா இருக்குன்ற எண்ணம் 1% கூட இந்த அரசுக்கு இல்லை. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் இப்போ எங்களை போன்றவங்களாம் பிரச்சாரம் பண்ணுறோம்ல, நாங்கன்னா சும்மாவா நாங்கன்னா அங்கங்கே போய் மாநாடு போகிறதுங்கன்னா பைத்தியமா எங்களுக்கு? அப்போது இந்த சமூகத்துக்கு என்னென்ன இதுவரை நடந்திருக்குது? இந்த 4 ஆண்டுகளில் ஒரு 7850 கோடி எங்கள் பணம்
பட்டியல் சமூகத்துக்காக ஒதுக்கப்பட்ட பணம்.
ஒதுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்துக்காக ஒதுக்கப்படுகிற ஆண்டு பட்ஜெட்லேருந்து ஒவ்வொரு ஆண்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து 7850 கோடி ரூபாயை அரசு திருப்பி அனுப்பியிருக்கிறது. எங்கள் பள்ளிகளை வந்து சீர் செய்வதற்கு 120 கோடி ரூபாயை ஒதுக்கி, ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளை சீரமைக்க 120 கோடியை ஒதுக்கி வெறும் 2 கோடியை செலவு பண்ணி 118 கோடியை திருப்பி அனுப்பியிருக்கு. இது என்ன நியாயம்? இந்த சமூகத்தில் அந்த சப்ளான் இருக்கு இல்லையா, அது வந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது மரியாதைக்குரிய போற்றத்திற்குரிய ஐயா எல் இளைய பெருமாள் கடலூர்கார் அவரை வச்சு இந்தியா முழுக்க ஒரு தீண்டாமை ஒழிப்பு கமிட்டின்னு போட்டு அதை தலைவராக ஆக்கி 4 வருடம் இந்தியா முழுக்க ஆய்வு பண்ணுறாங்க. இந்த எஸ்சி மக்களுக்கான வாழ்நிலை எப்படி இருக்குது, இப்போ டோட்டலாக இந்த சமூகம் எப்படி இருக்குது, இந்த சமூகம் அமைதியாக இருக்கணும்னா ஒட்டுமொத்த சமூகம் அமைதியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அப்போ இந்த மக்கள் மேம்பாட்டுக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு 4 வருஷம் அந்த குழு ஆய்வு பண்ணி ஒரு 25 பரிந்துரைகளை கொடுத்தது. அதில் 2 பரிந்துரை தான், இன்னும் அந்த அறிக்கை கூட முழுசாக வெளியில்லை. 2 பரிந்துரை தான் வந்து இந்த சப்ளானா SC ST atrocity act இருக்குல்ல ரெண்டும். அப்போது அதுக்கு அந்த சப்ளான், அதாவது ஒரு பொது பட்ஜெட் போடுறோம், அதில் வந்து திட்டங்களில் ஒதுக்கப்படுகிற நிதியிலிருந்து ஒரு 20% மக்கள் தொகைக்கு ஏற்ப இத்தனை சதவீதம், இப்போ இங்கே வந்து ஒரு 20-21% ஒதுக்குறாங்க. ஒதுக்கி இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் சிறப்பு சலுகை கொடுத்து இவங்க தொழிலில் ஈடுபட வச்சு இவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்தினா இவங்க கீழே இருக்காங்க, ஒருத்தவங்க மேலே இருக்காங்க. அப்போது இந்த இன்பேலன்ஸ் இருக்குல்ல, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்வாங்களா, அந்த மாதிரி இந்த இன்பேலன்ஸ் வந்து எப்பயுமே வந்து சமூகத்தில் இதில் ஒரு ஷேக் ஆச்சுன்னு வச்சுக்க, இங்கேயே வந்துடும் இங்கேயே வந்துடும். அப்போது இந்த இன்பேலன்ஸ் இருக்கிறத இப்படி தூக்கி இப்படி நிறுத்தி சமமாக்கிட்டோம்னா இந்த ஷேக் இருக்காது. இந்த பூமி நில அதிர்ச்சி வருதுல, பூமி அடுக்குகளில் இருக்கிற அசைவு தானே. அப்போது அந்த மாதிரி இந்த சமமாக்கிறதுக்காக இந்த சப்ளானை உருவாக்குறாங்க சார். அதை நீ 4 வருஷத்தில் ஒரு 7850 கோடியை செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்புகிறேன்னா, நான் பட்டியல் சமூகத்துக்காரன், நான் வந்து வசதி வாய்ப்பை பெற்று நான் சமூகத்தில் அந்தஸ்துக்கு வரணுன்றதை தாண்டி இந்த இன்பேலன்ஸ் சரியாகக்கூடாது, இந்த ஏற்றத்தாழ்வு சரியாகக்கூடாது, இது இப்படியே தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நம்ம கதை ஓட்ட முடியும் இந்த கேப்பில் பூந்து அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
நிச்சயமா.
அப்போது இதையெல்லாம் வந்து தெரிய வருது. நீங்கள் நெய்வேலியில் இடம் எடுக்கிற போது இப்போ லாஸ்ட் டைம் ஒரு அக்கா சொல்லுது, பாவிங்களா ஏன்டா இந்த நிலத்தை எடுக்கிறீங்க, ஏன்டா இந்த காசை கொடுத்தீங்க, அன்னைக்கு காசு வாங்கின மனுஷன் தான்டா ஒயின்ஷாப்பே சுற்றி சுற்றி வரான், இவன் இந்த ஜாவறதுக்கும் இந்த காசு தீர்றதுக்கும் சரியாயிடும், இல்லை காசு இவன் உடம்பு கெட்டு இந்த காசு போகிறதுக்கு சரியாயிடும், அதுக்கப்புறம் இவனை நான் தூக்கின்னு ஆஸ்பத்திரிக்கு சுமக்கணும் அப்படின்னு ஒரு அக்கா சொல்லுது இல்லை. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள் வன்னிய சமூக மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அரசாங்கம் பல விஷயங்களில் நம்மளை பிரித்து ஆளுகிறது. இது நமக்கான அரசாங்கமாக இல்லை, இந்த சமூகத்தில் இரண்டு பெரும் சமூகங்கள் ஒத்துமையாக இருக்கணும்லாம் இங்கே இன்னும் திட்டங்கள்லாம் இல்லைன்ற போக்கு இன்றைக்கு பலரால் பேசப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் அதை உள்வாங்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு காலத்தில் மருத்துவர் சொன்னார்னா, நீ வடக்கு போப்பா, வடக்கு போயினே இருப்பாங்க, கண்ணை மூடினே நில்லு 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 போதும், வடக்கு போனது போதும், தெற்கு போங்க அப்படின்னா அந்த மக்கள் போவாங்க. ஏன்னா அந்த சமூகத்துக்கு மருத்துவர் செஞ்சிருக்கார். ஒரு எம்பிசின்ற ஒரு கேட்டகரியை உருவாக்கி இன்றைக்கு அந்த மக்கள் வந்து 4 பேர் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மருத்துவர் தான். அதால் வந்து அவங்க வந்து அவர் சொல்கிறது அப்படி தான் நடப்பாங்க. அதால் தான் வந்து யார் கூட்டணி அமைச்சாலும் ஐயா என்னை விட்டுறாதீங்க, கெஞ்சுற அறிவாலயத்துக்கு வர, அங்கே வர, இங்கே வர, அந்த நிலையை தாண்டி யாராக இருந்தாலும் திண்டிவனம் தோட்டத்தில் போய் உட்கார்ந்து மருத்துவர் ஐயா கிட்ட பேச வேண்டிய சூழல் இருந்தது. இன்னொரு தடவை ஒரு சந்தர்ப்பத்தில் ஐயா சொன்னாங்க, இங்கே வந்து ஒரு மூன்றாவதாக ஒரு பெரும் சக்தியாக நாம் வரணும், ஆனால் வருகிற வரை இங்கே 2 கட்சி தான், அதிமுக திமுக. அப்படி இருக்கிற போது அதிமுக பக்கம் இருக்கிறோமா, அம்மா மாதிரி ஒரு இங்கிலீஷ் பேசுகிறவங்க யாரும் இல்லை, இந்த வார்த்தையை அவர் சொன்னது, ஆங்கிலம் பேசுறவங்க யாரும் இல்லை, அவ்வளோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் நல்லா இருக்கும், பல மொழிகளை தெரிஞ்சவங்க அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொல்லி அதை குளிர்விச்சு சொந்த சமூகத்துக்கு எதனா வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இந்த பக்கம் வந்தோம்னா கலைஞர் மாதிரி தமிழில் புலமை வாய்ந்தவரை யாருமே இல்லையா அப்படின்னு இவரை நல்லா 4 மனசு குளிர்ற மாதிரி சொல்லி கிள்ளி என்னத்தையாவது வாங்கி நம்ம சமூகத்துக்கு தர முடியுமான்னு பார்க்கணும். இதால தான் நம்ம மாறி மாறி அங்கே இங்கே நாம வளர்ந்து நாம தீர்மானிக்கிற சக்தியாக வருகிற வரை இவர்களை தவிர்க்க முடியாது. அப்போ இவர்கள்கிட்ட உறவு வைத்து நம்ம சமூகத்துக்கு என்ன நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு தான் பார்க்கணும். அதனால மற்றவங்க 1000 பேர் 1000 சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பெருசாக கணக்கில் எடுத்துக்கூடாது. நம்மளால் இந்த நம்ம பிறந்த சமூகத்துக்கு என்ன நடக்குது, என்ன நம்மளால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார். இது உண்மைதானே?
நிச்சயமா.
இன்னைக்கு அதால் தானே அந்த சமூகம் வந்து பின்னாடி ஓடுது. இப்போ ஒரு சின்ன ஃபேமிலிக்குள்ள ஒரு டிஸ்பியூட் ஏற்பட்டிருக்கு. அதில் அந்த மக்கள்கிட்ட ஒரு குழப்பம் ஏற்படலாம். இப்போ மக்கள் நேரடியாக போய் அதை போய் மருத்துவர்கிட்டயோ இல்லை அன்புமணி டாக்டர் அன்புமணிக்கிட்டயோ பேச போகிறதில்ல. ஆனால் பாமகவில் நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த நிர்வாகிகளுக்குள்ளே இப்போ நீங்கள் அந்த அணியா இந்த அணியா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன என்ன சொல்கிறது ஒரு தயக்கம் அந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கு. என்னை பொறுத்தவரை நான் வந்து இது ஆரம்பத்தில் வேறு மாதிரி தான் நினச்சேன், இது சும்மா முடிஞ்சிடும்னு. ஆனால் இப்படி நடக்குது. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இது வந்து சமாதானமாக, சமாதானம்னா என்ன ஏங்க, இப்போ நம்ம வீட்டில் அப்பாவும் பிள்ளையும் சண்டை போடுறது இல்லையா?
நிச்சயமா.
இப்போ நீங்கள் போடுறது இல்லை, நான் போட்டது இல்லையா? அப்படிதான் ஒரு அந்த ஜெனரேஷன் கேப் ஒன்று இருக்குல்ல. அவங்க நல்லதே சொன்னால் கூட நமக்கு வந்து இந்த காலத்தில் போய் இன்னமும் அதையே சொல்லுங்கிறார் பேர் அப்படின்னு நம்ம வளர்த்த நமக்கு தெம்பு கூட்டி நமக்கு மாடலாக இருந்து, இப்போ ஒரு பையனுக்கு ஹீரோ யார்?
அப்பா தான் சொல்லுவாங்க.
ஒரு அப்பா தான் இல்லையா? அப்போது அப்படி இருக்கும்போது இந்த இது இன்றைக்கு ஒரு சின்ன பிளவு வந்திருக்கு, அது நாளைக்கு சேர்ந்துடும், வேறு வழி இல்லை. அதால் ஒரு சின்ன ஒரு ஆசிலேஷன் இருக்கலாமே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், பல்வேறு இதில் நேரத்துக்கு நன்றி.